வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் முதன்முறையாக நிலக்கரி மற்றும் லிக்னைட் உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவு பகுதியில் மீனவர்கள் யாரும் சுட்டுக் கொல்லப்படவில்லை என்று அக்கட்சி கூறியுள்ளது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளை எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மத்திய அரசு பயன்படுத்தி வருவதாக காங்கிரஸ் குறை கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இந்திய பளுதூக்கும் வீராங்கனை மீராபாய் சானு தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் முதன்முறையாக நிலக்கரி மற்றும் லிக்னைட் உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு அளித்த ஆதரவின் மூலம் கடந்த 10 ஆண்டுகளில் நிலக்கரி மற்றும் லிக்னைட் உற்பத்தி 70 சதவீதத்திற்கு மேல் வளர்ச்சியடைந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, நிலக்கரி மற்றும் லிக்னைட் உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்துள்ளது நாட்டின் சுயசார்பை உறுதி செய்வதாகவும் இது வரலாற்று சாதனை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் கட்சித் தலைவர்கள் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நடைபெற்ற பவானிசாகர் சட்டப்பேரவை தொகுதி பிஜேபி செயல் வீரர்கள் கூட்டத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு எல் முருகன் கலந்து கொண்டார். மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவு பகுதியில் மீனவர்கள் யாரும் சுட்டுக் கொல்லப்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பாண்டியநல்லூரில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பு பயில 7.5% உள் ஒதுக்கீடு திட்டம் அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் கூறினார். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளை எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மத்திய அரசு பயன்படுத்தி வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், கடந்த 10 ஆண்டுகளில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த மத்திய அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். இதற்கிடையே வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி சீட்டுகள் விநியோகிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தென்காசி மக்களவைத் தொகுதியில் தேர்தல் நடத்தும் அலுவலர் திரு கமல் கிஷோர் வாக்காளர்களுக்கு வாக்குச்சாவடி சீட்டு வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக் கொண்டார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சட்டப்பேரவைத் தொகுதிகளில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் மேற்கொண்ட வாக்குச்சாவடி சீட்டு வழங்கும் பணியை தேர்தல் நடத்தும் அலுவலர் திருமதி சஜீவனா ஆய்வு செய்தார். இந்த சீட்டை சம்பந்தப்பட்ட நபர்கள் தவிர மற்றவர்களிடம் வழங்கக்கூடாது என்று அவர் அறிவுறுத்தினார்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டப்பேரவைத் தொகுதிக்குட்பட்ட வரகூர், அந்தூர் ஆகிய பகுதிகளில் வாக்குச்சாவடி சீட்டுகள் வழங்கும் பணிகளை திருமதி கற்பகம் பார்வையிட்டார். இதற்கிடையே தேர்தலில் வாக்களிப்பதை ஆர்வமுடன் எதிர்நோக்கியிருப்பதாக தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முதல் முறை வாக்காளர் ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
பொன்திவ்யா பேசுறேன், தூத்துக்குடியில இருந்து. ஓட்டு ஸ்லிப் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ நான் வந்து ஓட் பண்ண போறேன். பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்க போறோம். இப்போ தூத்துக்குடியில வந்து வேலை வாய்ப்பு அதிகமா தேவைப்படுது. அது மாதிரி வெள்ள பேரிடர்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ற மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க. வந்து நிறைய தேவைகள்லாம் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும். வேலை வாய்ப்பு, வெள்ள பேரிடர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதா இருக்கு. சோ இதுக்கெல்லாம் யார் ஹெல்ப் பண்றாங்க அதுக்கு வந்து நான் ஓட் பண்ணுவேன். நீங்க வந்து அந்த மாதிரி நான் ஓட் பண்ணுங்க. வாக்களிக்கிறது வந்து நம்மளோட கடமை. அது வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பா ஓட் பண்ணணும். சோ யாருமே மறந்துடாதீங்க.
இந்நிலையில் தேர்தல் பறக்கும் படையினரும் பல்வேறு பகுதிகளில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட 5 லட்சம் ரூபாயையும், சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அருகே சித்தர்கோவில் பகுதியில் 5,50,000 ரூபாயையும் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டுக்காக நீங்க ஓட்டு போட வாங்க, நோட்டுக்காக நாட்டை நீங்க வீணடிக்காதீங்க.
அப்படி போடு, ஏ ஓட்டு போடு.
அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி இப்படி அப்படி போடு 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 ஓட்டு போடு. ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு மேலும் வளர வாங்க மக்கா. ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி பல்வேறு தொகுதிகளை பற்றி அறிந்து கொள்ளும் தொகுதி அலசல் தொகுப்பில் திருவள்ளூர் தொகுதி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
தலைநகர் சென்னைக்கு அருகில் உள்ள திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சிகளான திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்திய ஆட்சிப்பணி முன்னாள் ஆட்சியர் திரு சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக வேட்பாளர் திரு நல்லதம்பி, இவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் பொன் பாலகணபதியும் களத்தில் உள்ளார். நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சியை சேர்ந்த 4 வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்கள் 6 பேர் என மொத்தம் 14 பேர் களத்தில் உள்ளனர். களம் காணும் வேட்பாளர்கள் மாவட்டத்தில் பழவேற்காடு கடலோர மீனவர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்த முகத்துவாரம் தூர்வாருதல், விவசாயிகளின் நலன், படித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட முக்கிய பிரச்சனைகளை முன்னிறுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அமைதியான நேர்மையான வாக்குப்பதிவை நடத்தும் பொருட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் 100% வாக்குப்பதிவை உறுதிப்படுத்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் தேர்தல் கண்காணிப்பு குழுக்களும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட தேர்தலுக்காக 3687 வாக்குச்சாவடிகளில் 1301 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முதல் முறை வாக்காளர்கள் 34,572 பேரும், 80 வயதுக்கு மேல் உள்ள மூத்த வாக்காளர்கள் 27,893 பேரும் வாக்களிக்க உள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மத்திய புலனாய்வு அமைப்பு தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், புதிய வகையிலான குற்ற செயல்களை எதிர்கொள்ள புதிய தொழில்நுட்பங்களை அணுக வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இத்தகைய தொழில்நுட்ப பயன்பாடுகள் வழக்குகளை விரைவாக முடிக்க உதவும் என்றும் டி.ஒய். சந்திரசூட் குறிப்பிட்டார். இருவரிச் செய்திகள். ஜப்பானின் வடகடலோரப் பகுதியில் இரவு 12 மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 6.1ஆக பதிவானது. ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கானுக்கு அளிக்கப்பட்ட 14 ஆண்டு சிறை தண்டனைக்கு இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தாய்லாந்து கடற்படை தளபதி அட்மிரல் அதுங் பான் இயாம் 3 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதத்தில் நாட்டின் 8 முக்கிய தொழில்துறைகளில் நிலக்கரித்துறை 11.6% வளர்ச்சியை கண்டுள்ளது. மேகாலயாவில் உள்ள 2 மக்களவைத் தொகுதிகளில் 22,26,000 வாக்காளர்கள் உள்ளதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு திவாரி தெரிவித்துள்ளார். இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் 2 டார்னியர் ரக விமானங்களை கயானா ராணுவத்திற்கு வழங்கியுள்ளது. மும்பை சர்வதேச திரைப்பட விழாவில் ஆவணப்படங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இம்மாதம் 10ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் மன்னார்குடி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கான அடிப்படை வசதிகள் குறித்து பொது பார்வையாளர் திரு கிகிடோ சேபா ஆய்வு செய்தார். கோடை வெயிலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தற்காப்பு வழிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று தேனி மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜீவனா கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். பாரிஸில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இந்திய பளுதூக்கும் வீராங்கனை மீராபாய் சானு தகுதி பெற்றுள்ளார். தாய்லாந்து நாட்டின் புகேத் நகரில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை பளுதூக்கும் சாம்பியன் போட்டியின் மகளிர் 49 கிலோ எடைப்பிரிவில் 184 கிலோ எடையை தூக்கி மூன்றாவது இடத்தை பிடித்ததன் மூலம் அவர் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றார். ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்ற ஒரே இந்திய பளுதூக்கும் வீராங்கனையாகவும் மீராபாய் சானு திகழ்கிறார். IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. மும்பையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 125 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக கேப்டன் ஹர்திக் பாண்டியா 34 ரன் எடுத்தார். ராஜஸ்தான் பந்து வீச்சாளர்கள் ட்ரெண்ட் போல்ட், சஹல் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். 126 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் 15.3 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 127 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக அந்த அணியின் ரியான் பராக் 54 ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இன்று நடைபெறவுள்ள போட்டியில் பெங்களூரு அணி லக்னோவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி பெங்களூருவில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது.
அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், விஜயசந்தர் பிரசாத் இணை காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் முதல் முறையாக நிலக்கரி மற்றும் லிக்னைட் உற்பத்தி 1 பில்லியன் டன்னை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவு பகுதியில் மீனவர்கள் யாரும் சுட்டுக் கொல்லப்படவில்லை என்று அக்கட்சி கூறியுள்ளது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மற்றும் புலனாய்வு அமைப்புகளை எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மத்திய அரசு பயன்படுத்தி வருவதாக காங்கிரஸ் குறை கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இந்திய பளுதூக்கும் வீராங்கனை மீராபாய் சானு தகுதி பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.